வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒருத்தர் வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, ஒரு பாப்பா பர்பிள் கலரில் உங்கள் பெரிய பொண்ணை சேலஞ்ச் பண்ண சொல்லி, அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நான் ரிஸ்க் எடுத்து தேடி பிடிச்சி வாங்கின்னு வந்திருக்கேன், பாருங்கள். ஆமாம், வேறு எதுவுமே கிடைக்கல, நான் என்ன பண்ணுறது, கிடைச்சது தான் வாங்கின்னு வந்தேன். இல்லைங்க, டைம் இருந்திருந்தால் நாங்கள் வாங்கியிருப்போம். இங்கே பாருங்கள், காமிச்சிரு, கலர் காமிச்சிரு. இல்லை, பர்பிள் கலர்ப்பா, பாருங்கள், தெரியும் உங்களுக்கு வீடியோவில். நீங்கள் சொன்ன மாதிரியே உங்களுக்காகோசம் வாங்கியாச்சு, சேலஞ்சு பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், சாப்பிட்ருமா. ஓகேவா பாப்பா?
பர்பிள் வேறு எதுவும் கிடைக்கல.
நீ வேணும்னே ரிஸ்க்கான ஒரு டாஸ்க்கை கொடுத்துக்கிற. நீ பர்பிள் வேறு எதுனா கொடுத்துருந்தா ஈஸியாக முடிச்சிருப்போம் நாங்கள் டாஸ்க்கை. பர்பிள் கலர் வந்து எங்களுக்கு கிடைக்கல.
வேற எதுனா கொடுத்தா நிறைய வச்சு முடிச்சிருப்போம் நாங்கள்.
ஆமாம், இங்கே பாருங்கள், அதுக்கப்புறம் மேலே கவர் மட்டும் பர்பிள் கலர் டேரி மில்க்கும் கூட வாங்கிக்கின்னு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், அவ்வளோதான். நீ கேட்ட சேலஞ்ச் முடிஞ்சிச்சிங்களா? பாய்.